Welcome to my channel. Geography lesson 1ல important points and important questions பார்க்கலாம். First one, plate tectonics. Plate tectonics அப்படிங்கிறது என்னென்னா, நம்மளுடைய லித்தோஸ்பியரில் சாலிட் ராக்ஸ் இருக்கக்கூடிய பகுதி வந்து நம்பர் ஆஃப் ஸ்லாப்ஸ் பிரிச்சிருக்காங்க. அந்த ஸ்லாப்ஸ் வந்து எத்தனையோ நிறைய மேஜர் அண்ட் மைனர் பிளேட்ஸாக டிவைட் ஆகிருக்கு. இந்த பிளேட்ஸ் பார்த்திங்கன்னா இண்டிபெண்ட்டாக ஃப்ளோட் ஓவர் the mantle. அது திடீர்னு ஒன்றோட ஒன்று மோதும், collisions. The collisions of these plates produce, இதனால தான் நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு மவுண்டன் ரேஞ்சஸ், பிளாட்டூஸ் உருவாகுது, பெரிய பெரிய வேலிஸ் உருவாகுது. இது வந்து இதனால் பிளேட் டெக்டானிக்ஸ்னு இதை தான் சொல்கிறோம். Collision of the plates, lithosphere divided into number of slabs of rocks. இது வந்து பார்த்திங்கன்னா மேஜர் அண்ட் மைனர் பிளேட்ஸாக இருக்குது. These plates independently float over the mantle. Due to the collision of these plates produce mountain ranges and other irregular surfaces. Next one பார்த்தீங்கன்னா சுனாமி. சுனாமிங்கிறது ஒரு ஜாப்பனீஸ் டேர்ம். இதோட மீனிங்ஸ் பார்த்தீங்கன்னா harbour waves. Tsunami is a Japanese term. It means harbour waves. இது எப்படி உருவாகுதுன்னா, large seismically generated sea waves caused by எர்த்குவேக்னால, submarine எக்ஸ்ப்ளோஷன்னால, landslide, கடலுக்கடியில் இருக்கக்கூடிய எர்த்குவேக், சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல் எக்ஸ்ப்ளோட் ஆகிறதுனால, நிலச்சரிவு கடலுக்கடியில் உண்டாகிறதுனால, இதனால் ஏற்படக்கூடியது தான் சுனாமி. நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா டிசம்பர் 26, 2004இல் இந்தியன் ஓஷனில் பெரிய ஒரு சுனாமி உருவாச்சு. நெக்ஸ்ட் வேல்கனோ. வேல்கனோ அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, it's a vent or opening on the surface of the earth crust. நம்ம பூமி மேலே ஒரு பெரிய ஓட்டை, வென்ட்னா பெரிய ஹோல். இது வழியாக மண்ணுக்கடியில் இருந்த அந்த கோரில் இருந்து ஹாட்டான solid, liquid and gaseous materials erupt out. எரப்ட்னா வெளி வர்றதுக்கு பேர் தான் எர்த் சர்ஃபேஸ். இதுக்கு பேர் தான் வேல்கனோன்னு சொல்கிறோம். It is a vent or opening on the surface of the earth crust through which hot, solid, liquid and gaseous materials erupt out to the surface from the earth's interior. இதனோட காம்பனன்ட்ஸ் பார்த்திங்கன்னா மேலே மேக்மா சேம்பர் வரும், வென்ட் தான் அந்த ஓப்பனிங், வேல்கனிக் கோன் இருக்குது, கிரேட்டர், அந்த மேல் வாய்ப்பகுதிக்கு தான் கிரேட்டர் அப்படின்னு பேர்.
Next one பார்த்தீங்கன்னா எர்த்குவேக். எர்த்குவேக் எப்படி உண்டாகுது? They are generally caused by the sudden vibrations in the earth crust. பூமி மேலே ஒரு அதிர்வு, அந்த அதிர்வுனால் உண்டாக்கக்கூடியது, which spreads outward in all directions as waves from the source of disturbance. எங்கேருந்து உருவாகுதோ மண்ணுக்கடியில், அதிலிருந்து எல்லா பக்கமும் பரவக்கூடியதான் எர்த்குவேக். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், இந்த எர்த்குவேக்கை எப்படி நம்ம ரெக்கார்ட் பண்ணலான்னா செஸ்மோகிராஃப் அப்படிங்கிற மூலமாக அதனுடைய ஸ்பீடை வந்து எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணலாம். அது வந்து ரிக்டர் அப்படின்னு சொல்கிறோம். 5.1 Richter. 5 point வரையில் இருந்தால் ஒன்றும் அதிர்வு அவ்வளோவா மோசம் இருக்காது. 5 பாயிண்ட்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே அது வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை உண்டாக்கும். இந்த எர்த்குவேக் பற்றி படிக்கிற படிப்புக்கு, சயின்ஸ்க்கு என்ன பேர் அப்படின்னா செஸ்மாலஜி. அதை அளவிடுகிற கருவிக்கு பேர் தான் செஸ்மோகிராஃப். அடுத்தது பார்த்திங்கன்னா seismic waves and its types. Earthquake உருவாக்குற அந்த வேவ்ஸுக்கு பேர் தான் seismic waves. Earthquake generate seismic waves. அதனோட நேச்சர் எதை பொறுத்து அமையும்னா, அதனோட nature, force, speed of the waves depend on the nature of medium through which it passes. அதுக்கு முக்கிய இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டைப்ஸ் ஆஃப் வேவ்ஸ் இருக்குது. ப்ரைமரி வேவ்ஸ், அதுக்கு இன்னொரு name P waves. Secondary waves or S waves. Surface waves or I waves அப்படின்னு பேர், எல் வேவ்ஸ்னு பேர். அடுத்தது volcano. Volcano is derived from the Latin word Vulcan. வால்கனோங்கிற word எதுலேருந்து உருவாச்சுன்னா வல்கன். இது வந்து name of the Roman god of fire. இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒன் மார்க்குக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து ரிங்ஸ் ஆஃப் ஃபயர் எங்கே இருக்குன்னா பசிபிக் ஓஷனில் இருக்குது. அந்த ஏரியா ஃபுல்லாகவே கடலுக்கடியில் நிறைய எரிமலைகள், பசிபிக் ஓஷனில் ஃபுல் ஆஃப் வேல்கனோஸ் இருக்குது. அந்த பகுதிக்கு பேர் தான் Rings of Fire. Pacific plates meet many surrounding plates. The Ring of Fire is the most seismically and volcanically active zone in the world. உலகத்திலேயே அந்த பகுதியில் தான் அதிக அளவில் எரிமலைகள், volcanoes under the Pacific Ocean. அதனால் அது வந்து எப்போவுமே அதிக அளவில் செஸ்மிக் வேவ்ஸையும் வால்கனிக் ஆக்டிவ், அதான் நிறைய அதிக அளவில் வேல்கனோஸ் இருக்கறனால அந்த பகுதிக்கு ரிங்ஸ் ஆஃப் ஃபயர்னு பேருமா. ஸோ நீங்கள் இது வந்து ஜாகிரஃபியில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எப்படி படிக்கணும்னு கொடுத்துருக்குறேன். இதை கொஞ்சம் கோ த்ரூ பண்ணுங்கள். ஒன் வேர்டு, இன்னும் ஃபில்லப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன். ஜாகிரஃபி எல்லா லெசன்ஸும் இதில் கொடுக்க போகிறேன். இதை ரிலேட்டடாக நிறைய சேனல், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் இதை பாருங்கள். It's is very useful to you. Follow my channel, subscribe my channel and like my channel. Next வீடியோவில் பார்க்கலாம்.